Condenser எப்படி மெயின்டைன் பண்றது, கண்டென்சர் ஃபேன் எப்படி நான் மெயின்டைன் பண்றது?
கண்டென்சர் மே ஃபேனுக்கு மெயின்டெனன்ஸ்னு எதுவும் கிடையாது.
ஓகேண்ணா.
கண்டென்சர் ஃபேன் வந்து ஒன் லேக் ஒரு வண்டி ஓடிடுச்சுன்னா பெட்டர் கண்டென்சர் ஃபேன் மாற்றிக்கிறது நல்லது.
ஒன் லேக் கிலோமீட்டர் தானா இல்லை இயர்?
ஒன் இல்லை இல்லை ஒன் லேக்ன்றது கரெக்ட்.
ஓகேண்ணா, இயர்
எல்லா லேட்டஸ்ட் வண்டி இதுவும் ஃபேனும் கண்டென்சர் ஃபேன் வந்து ஒன் லேக் அடுத்தது ஃபெயிலியர் தான். ஆமாம், அது நல்லாவே தெரியுது.
கம்பல்சரி ஃபெயிலியர் தான்.
ஒன் லேக் ஓடிடுச்சுன்னா நம்ம மாற்றிக்கிறது வந்து என்ஜினுக்கும் சேஃபு, ஏசிக்கும் சேஃபு.
நம்மளும் நடுவழியில் நிற்க
அதாவது
ஆமாம், கஸ்டமரும் நடுவழியில் நின்று ஃபேமிலியோட இருந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
மாட்டோம்.
கண்டிப்பா
ஆமாம், அந்த ஃபேன் ஃபெயிலியர் ஆச்சுனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ஜின் டெம்பரேச்சர் ஏறி பாயில் ஆகி நடுவழியில் நிற்கும்.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், வாய்ப்பு இருக்கு, அதிகம் இருக்குது.
ஓகேண்ணா,
அதனால ஒன் லேக் முடிஞ்சிருச்சுன்னா கண்டென்சர் ஃபேன் மாற்றிக்கலாமே, ஒன்றும் தப்பே கிடையாது.
கண்டிப்பாண்ணா.
ஆமாம், ஒரு சிக்ஸ் டு செவன் தௌசண்ட்குள்ள தான் ஒரு அதிகபட்சமாக எல்லா லேட்டஸ்ட் வண்டியாக இருந்தாலும் அவ்வளோதான் வரும்.
அதுக்கு மேலே வரக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம், அதுக்கு நீங்கள் மாற்றுறதுக்கு சங்கடப்பட்டீங்கன்னா என்ஜின் வேலையை செய்யணும்.
ம்,
ஒன் லேக் பக்கம் இன்ஜின் வேலை பைசா செலவு பண்ண வேண்டியது.
அதாவது ஒரு லட்சத்துக்கு மேலே நம்ம செலவு பண்ண வேண்டியது வருங்கிறீங்க.
ஆமாம், அதனால நீங்கள் ஃபேனை மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒன் லேக் மிச்சப்படுத்தலாம்,
ஏழாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் ஒரு லட்ச ரூபாய் காப்பாற்றலாம்.
காப்பாற்றிக்கலாம்.